அனைவருக்கும் வணக்கம். ஆண் பெண் இருவரும் ஒரே நட்சத்திரம் அல்லது ஒரே ராசி அல்லது ஒரே லக்னம், இவ்வாறு இருக்கும் பொழுது திருமணம் செய்யலாமா என்பது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். ஆண் பெண் இருவரும் நான் குறிப்பிடுகின்ற இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் மட்டும் பொருத்தம் வராது. பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், புரட்டாதி. மற்ற நட்சத்திரங்கள் அனைத்தும் ஆண் பெண் இருவரும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பொருத்தம் வரும். ஆண் பெண் இருவரும் ஒரே ராசியாக இருந்தால் பொருத்தம் வருமா? ஆண் பெண் இருவரும் ஒரே ராசியாக இருந்தால், பன்னிரண்டு ராசிகளும் ஒரே ராசியாக இருந்தால் கண்டிப்பாக பொருத்தம் வரும். ஆண் பெண் இருவரும் ஒரே லக்னம் பொருத்தம் வருமா? ஆண் பெண் இருவரும் சிம்ம லக்கணம் என்றால் மட்டுமே பொருத்தம் வராது. மற்ற பதினோரு லக்கணங்களில் ஆண் பெண் இருவரும் ஒரே லக்கணமாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு பொருத்தம் உண்டு. மற்ற ஜாதக அம்சங்களை பார்த்து, ஜாதக கட்டங்களை பொருத்தம் பார்த்து அவர்களை தாராளமாக இணைத்து வைக்கலாம். நன்றி.